பேச்சுக்கு நோக்கமே இல்லாத போது ஒருவருடைய பேச்சில் அர்த்தமே இல்லை என்றாகிவிடுகின்றது. அடுத்தவர்களோடு கலந்துரையாடும் போது தனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது என குழுமி இருப்பவர்களை நம்ப வைக்க வேண்டும் என ஆசைப்படுபவர்கள் முடிவில்லாமல் வார்த்தைகளை அள்ளி கொட்டிக்கொண்டே இருப்பார்கள். மழைநீர் வானத்திலிருந்து விழுவதைப் போல் அவர்கள் வார்த்தைகளையும் போட்டுக்கொண்டே இருப்பார்கள். இப்படி வார்த்தை மடைகளை திறந்து விடுபவர்கள் தங்களை அறிவாளிகள் என்றும் தூர நோக்குடையவர்கள் என்றும் அடுத்தவர்களை நம்ப வைக்க முயன்றாலும் இதுபோன்ற இடைவிடா பேச்சுக்களால் ஏற்படும் விளைவுகள் நேர் எதிரானவையாகவே இருக்கின்றன. இவர்கள் இப்படி கடல் மடை திறந்தாற்போல் பேசுவதால் அடுத்தவர்கள் இவர்களின் வார்த்தைகளுக்கும் நடைமுறை வாழ்க்கைக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றே முடிவு செய்திடுவார்கள். ஒரு மனிதன் தன்னுடைய நிலையை குறித்து சிந்திக்க விரும்பினால், இன்னும் தன்னுடைய மதத்தை பற்றி சிந்தனைகளை ஒரு அமைப்பின் கீழ் ஒன்றுபடுத்திட விரும்பினால், அவன் இந்த உலகின் ஆரவாரங்களிலிருந்து ஓடிவிடுகின்றான். அமைதியான இடத்தில் அபயம் தேடிக் கொள்கின்றான். ஆகவே இஸ்லாம் அமைதியாக இருங்கள் என பரிந்துரைப்பதிலும் அதனை ஒழுக்க பயிற்சிக்கான ஒரு வழிமுறை என கருதுவதிலும் வியப்பேதுமில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது பற்றி கூறும்போது, அமைதியாக இருங்கள், அது ஷைத்தானை விரட்டியடிக்கச் செய்யும் வழிகளில் ஒன்றாகும். அது உங்கள் மார்க்க விஷயங்களில் உங்களுக்கு உதவி செய்யும். ஐயத்திற்கிடமின்றி நாக்கு ஷைத்தானின் கைகளில் சிக்கிய கயிறுகளில் ஒன்றாகும். அவன் அதனை தான் விரும்பும் திசைகளில் மாற்றியும் திரித்தும் கொள்கின்றான். ஒரு மனிதன் தன்னை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ளாத போது அவனுடைய நாக்கு எல்லா எதிர்மறையான விரும்பத்தகா பேச்சுக்களின் நுழைவாயிலாக மாறிவிடுகின்றது. இந்த பேச்சு இதயத்தை பாழ்படுத்தி விடுகின்றது. அது இதயத்தில் அலட்சியத்தை ஏற்படுத்தி விடுகின்றது. வீண் பேச்சில் ஈடுபடுபவர் தன்னுடைய சிந்தனை, நாக்கு இரண்டையும் ஒருங்கிணைக்க முடியாமல் தன்னுடைய நாக்கில் வருவதையெல்லாம் அள்ளிக்கொட்டி விடுகின்றார். சில நேரங்களில் அவர் தன்னை ஆபத்தில் ஆழ்த்தும் விதத்தில் சில வகையற்ற பேச்சுக்களை பேசிவிடுகின்றார். இதனால் அவர் தன் எதிர்காலத்தை பாழடித்துக் கொள்கின்றார். அதிகமாக பேசுபவர் அதிகமான தவறுகளை செய்துவிடுகின்றார் என்பது ஒரு முதுமொழி. இதையே அரபு மொழி கவிஞர் ஒருவர் இப்படி பேசுகின்றார். இளைஞர் ஒருவர் இறந்து விடுகின்றார். காரணம், அவரது நாக்கு இடறிவிட்டது. அவரோ கால் இடறினால் கூட கீழே விழாதவர். நபிமொழி ஒன்றில் இப்படி தெளிவுபடுத்தப்படுகின்றது. ஒரு மனிதர் ஒரு சில வார்த்தைகளை உதிர்க்கின்றார். அவரை சுற்றி இருப்பவர்கள் சிரிக்கின்றார்கள். ஆனால் அவரோ வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரத்தில் வெகு தொலைவான ஓரிடத்திற்கு எறியப்பட்டு விடுகின்றார்.
நாக்கு இடறிவிடுவதால் ஏற்படும் காயத்தை விட கால் இடறிவிடுவதால் ஏற்படும் காயம் மிக குறைவு. நல்ல தரமான கண்ணியமான வார்த்தைகளை பேசுவது நற்செயல்களில் ஒன்றாகவும் நல்ல பண்புகளில் ஒன்றாகவும் கருதப்படுகின்றது. இதனை கடைபிடிப்பவர் அல்லாஹ்வின் அருளுக்கு உரியவராக ஆகிவிடுகின்றார்.